பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை. நாணாதே, நீ இலட்சை அடைவது இல்லை. என் மகனே, என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டு போயிருவனோ, எல்லாரும் என்னை கவனிக்கிறாங்க, என்னை பற்றி குற்றம் சொல்ல பரியாசம் பண்ண ஆயத்தமா இருக்கிறாங்க, நான் வெட்கப்பட்டு போயிருவனோ நீ கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீ பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நான் உனக்கு துணையா நிக்கிறேன்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டு போயிருவனோ, எல்லாரும் என்னை கவனிக்கிறாங்க, என்னை பற்றி குற்றம் சொல்ல பரியாசம் பண்ண ஆயத்தமா இருக்கிறாங்க, நான் வெட்கப்பட்டு போயிருவனோ நீ கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நான் உனக்கு துணையா நிக்கிறேன்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார்.